சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் போய் கூனி இறால் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த கூனி இறாலை நம்ம ஊர் ஸ்டைலில் கிரேவி பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. சொந்தங்களே, கூனியும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. கூனி கிரேவிக்கு தேவையான பொருட்களையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கூனி கிரேவிக்கு சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கறி மசாலா பட்டை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. தக்காளியும் இஞ்சி பேஸ்ட்டையும் போட்டுக்கிறோம். சொந்தங்களே, தக்காளி வெங்காயம் இஞ்சி பேஸ்ட்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம கூனியை சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, கூனி வந்து தக்காளி வெங்காயத்தோட ஒரு 10 நிமிஷம் வெந்து வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெப்பர் தூள் எடுத்து வச்சிருக்கோம், சேர்த்துக்கிறோம். சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு கூனி இறால் ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் வாங்க, ஒரு நாளைக்கு சேர்ந்து சாப்பிடுவோம்.